தமிழகத்தின் முதல்வராக எடப்பாடி பழனிசாமி தான் நீடிப்பார் என நிதியமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். டிடிவி தினகரன் மற்றும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அணியினர் இடையிலான மோதல் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. டிடிவி தினகரனுக்கு எதிராக தொடர்ந்து பேசினால் நிதியமைச்சர் ஜெயக்குமார் கட்சி பதவியையும் அமைச்சர் பதவியையும் இழக்க நேரிடும் என தினகரன் ஆதரவான எம்எல்ஏ வெற்றிவேல் வாட்ஸ்அப்பில் விமர்சனம் செய்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளரிடம் பேசிய அமைச்சர் ஜெயக்குமார், தமிழகத்தின் முதல்வராக எடப்பாடி பழனிசாமி தான் நீடிப்பார் என்று தெரிவித்தார். மேலும் எம்எல்ஏ வெற்றிவேலின் எச்சரிக்கைக்கு பதிலளிக்கவும் மறுத்துவிட்டார்.
அடுத்த 2 தினங்கள்ல.
காங்கிரஸிலிருந்து இந்த இயக்கத்திற்கு வந்தவர், கட்சியை பற்றி கழகத்தை பற்றி இந்த இயக்கத்தை பற்றி ஒன்றும் தெரியாதவர். நாங்களெல்லாம் 8 முறை சிறைக்கு சென்று 91ஆம் ஆண்டிலிருந்து அம்மாவுடைய 82ஆம் ஆண்டிலிருந்து அம்மாவுடைய விசுவாசியாக தொடர்ந்து இருக்கின்றோம். 8 முறை சிறைக்கு சென்றிருக்கின்றோம். எங்களுக்கு கழகத்தினுடைய அதை கட்டி காப்பதற்குரிய அந்த உரிமை இருக்கின்றது. அம்மாவுடைய ஆட்சியை தொடர்வதற்கு வேண்டிய உரிமை இருக்கின்றது. எல்லா வித உரிமை பெற்றவர்கள் நாங்கள். எனவே காங்கிரஸ்லேருந்து வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் காங்கிரஸ் கலாச்சாரத்தை புகுத்த வேண்டும் என்றால் அது ஒருபோதும் நடக்காத காரியம்.